கன்னி ராசி டிரான்சிஷன்ஸ் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் டாப்பில் இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் பாட்டம் அது ரொம்ப மைனஸில் இல்லை, ஒரு மாதிரி ஒரு நியூட்ரலாக இருக்குது. சம்டைம்ஸ் இதெல்லாம் பிடிக்காமல் வேறு வழி இல்லாமல் நடக்கும், அது ஏற்றுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. சம்டைம்ஸ் பிடிச்சதெல்லாம் கண்ணு முன்னாடி நடக்கிற மாதிரி அது இழுபறியாகவே கொண்டு போகும், அதை வேறு வழி இல்லாமல் சேஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ரெண்டுமே கலந்து கலந்து கொண்டு போகும். பட் ஒரு விஷயம் நான் கிளியராக சொல்கிறேன், உங்களுடைய சேஞ்சஸ் அப்படிங்கிறது பெருசாக இந்த டிசம்பரில் தெரியல. But family health and family ஃபேமிலியுடைய அந்த ஹாப்பினஸ் இதெல்லாம் ஓரளவுக்கு ஸ்மூத்தாக தான் போயிட்டுருக்கு. ஒன்லி திங் உங்களுக்கு வந்து அந்த சனியுடைய பார்வை சில அப்டக்கல்ஸையும் அண்ட் உங்களுடைய மூட் ஸ்விங்ஸையும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குது அப்படிங்கிறத மட்டும் நான் பார்க்குறேன். ஸோ எல்லாத்தையும் சரியாக ஹேண்டில் பண்ணுவீங்கிற நம்பிக்கையோட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பர் மாதம் என்னுடைய வாழ்த்துக்களை உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். Thank you.